அன்பிற்கினிய நண்பர்களே, ஒரு மிக முக்கியமான தவிர்க்க முடியாத தலைப்பில் என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். என் மீது அன்பும் பாசமும் வைத்திருக்கிற பலரை இது காயப்படுத்தலாம். ஆனால் இந்த கருத்துக்களை நான் வெளியிடாமல் இருந்தால் என் மனசாட்சி என்னை கொன்றுவிடும் என்கிற காரணத்தாலேயே இவைகளை நான் பதிவு செய்கிறேன். திரு ஸ்டாலின் அவர்களே, ஏமாற்றாதே ஏமாறாதே என்கிற தலைப்பில் இதை வெளியிடுகிறேன். உங்களுக்கும் எனக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நேரடியாக தொடர்புடைய, நேரடியாக பாதிக்கக்கூடிய பொருள் என்பதனால் இதை மிகுந்த தயக்கத்திற்கும் திரும்ப திரும்ப எனக்குள்ளேயே இந்த பதிவை வெளியிட வேண்டுமா என்று கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் கேட்டுக்கொண்டு நான் வெளியிடாவிட்டால் என் மனசாட்சியின் முன் குற்றவாளியாக நிற்பேன் என்பதை உணர்ந்த காரணத்தால் வெளியிடுகிறேன். மும்மொழி கொள்கை வர்சஸ் இருமொழி கொள்கை என்பதுதான் தலைப்பு. சப்ஜெக்ட். இந்தியை திணிக்க முயற்சிக்கிறார்கள் என்று திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், ஏனைய கட்சிகள் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார்கள். ஒரு வேதனையான விஷயம், உலகத்தில் பெரும் தத்துவம் ஆன கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த கருத்தை வாக்கு வங்கிக்காக தமிழ்நாட்டில் ஆதரிக்கிறது. நான் மிகுந்த பணிவோடு இந்த கருத்தை இந்தியை மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் திணிக்க முயற்சிக்கிறார்கள் என்று சொல்லுகிற ஒவ்வொருவர் கால்களிலும் பணிந்து கேட்கிறேன். தயவு செய்து மும்மொழி கொள்கையில் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஷரத்து எங்காவது இருக்கிறதா? இருக்கிறதென்று நீங்கள் உணர்ந்தால் உங்களை பெற்ற உங்கள் தாயின் மீது சத்தியம் செய்து சொல்லுங்கள். இல்லாத ஒரு மாயையை உண்டாக்கி அந்த மாயையோடு யுத்தம் செல்வது செய்வதில் திமுக பெயர் பெற்ற கட்சி. ஏதாவது எப்போதும் கிடைக்காத ஒன்றை நோக்கி போராட வேண்டும். திராவிட நாடு ஏழாண்டு சிறை என்றவுடன் அதை விட்டுவிட்டார்கள். என் வீட்டு திண்ணையில் நான் மட்டும் தனியாக உட்கார்ந்து திராவிட நாடு கேட்பேன். யாரும் கேட்காவிட்டாலும் என் பின்னே யாரும் நிற்காவிட்டாலும் நான் வருந்த போவதில்லை என்று சொன்ன அண்ணா அவர்கள் திராவிட நாடு கேட்டால் ஏழாண்டு என்றவுடன் குறைந்தபட்சம் ஏன் அதை கைவிடுகிறார் என்ற விளக்கம் கூட சொல்லாமல் கைவிட்டு விட்டார்கள். இந்த தலைமுறைக்கு தெரியாத ஒன்று, இந்த திராவிட இயக்கங்களுடைய முன்னோடியான ஜஸ்டிஸ் பார்ட்டி பிரிட்டிஷ்காரர்களை நோக்கி வைத்த வேண்டுகோள், காங்கிரஸ் கேட்கிறது என்று இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்து விடாதீர்கள், இவர்களுக்கு நாட்டை ஆளத் தெரியாது, அழித்து விடுவார்கள், நாடு துண்டு துண்டாகிவிடும், எனவே சுதந்திரம் கொடுக்கக்கூடாது என்று மன்றாடி கேட்டுக்கொண்ட கட்சிதான் ஜஸ்டிஸ் பார்ட்டி. அதனுடைய வாரிசுகள் வழித்தோன்றல்கள்தான் இவர்கள். புகட்டும், அவர்களிடம் நான் வேறு எதையும் எதிர்பார்ப்பது தவறு. பிரச்சனை தமிழ்நாட்டில் என்பதனால் ஒரு ஒரு நிமிடம் தமிழ்நாட்டை பற்றி என்னை ஆராய அனுமதியுங்கள். மற்ற மாநிலங்களை பற்றி எனக்கு பெரிய அறிவு, அனுபவம், நாலேஜ் எதுவும் இல்லை. ஆனால் இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலத்தில் மும்மொழி கொள்கை இருக்கிறது ஏற்கனவே. நான் திரும்ப சொல்லுகிறேன், மும்மொழி கொள்கை ஏற்கனவே கடைபிடிக்கப்படுகிறது. அது எந்த மாநிலம் என்று என்னை கேட்டால் நெஞ்சை நிமிர்த்தி ஒரு உண்மையை சொல்வேன், அது தமிழ்நாடு. நண்பர்களே, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து சதவிகிதம் பேர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். தயவு செய்து இதை கேட்கிற ஒவ்வொருவரும் தன்னுடைய இடது பக்க வீடு வீட்டில் யார் இருக்கிறார்கள், வலது பக்க வீட்டில் யார் இருக்கிறார்கள், எதிர்த்த வீட்டில் யார் இருக்கிறார்கள் என்பதை மனசுத்தியோடு உங்கள் முன்னால் கொண்டு வாருங்கள். மூன்று வீட்டில் ஒருவர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் சத்தியமாக இருப்பார். அதனால்தான் மதராஸ் மனதே என்று போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு அந்த போராட்டம் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு வந்தபோது காமராஜருடைய தலையீட்டின் காரணமாக பெருமகனார் நேரு அவர்கள் சென்னை தமிழ்நாட்டுக்கு போக வேண்டும் என்று சொன்னார். ஒரு சரித்திர உண்மையை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. நான் இந்த பதிவை போடாமல் இருந்தால் சரித்திரம் என் சாவுக்கு பிறகு கூட என்னை மன்னிக்காது என்பதனால்தான். இதனுடைய விளைவுகள் எதுவாக வேண்டுமானால் இருக்கட்டும், உங்களுக்கும் சாவு வரும், எனக்கும் வரும். ஆனால் சாகிற நேரத்திலாவது ஊரை ஏமாற்றினோம் என்கிற எண்ணமில்லாமல் நான் சாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை வெளியிடுகிறேன். தமிழ்நாடு என்ற ஒன்று இல்லை. மெட்ராஸ் பிரசிடென்சி மாகாணம் ஆக இருந்தது. அந்த மெட்ராஸ் பிரசிடென்சி என்பது எந்தெந்த பகுதிகள்? கேரளாவினுடைய பெரும்பகுதி. கேரளா என்று ஒரு தேசமில்லை. ட்ரிவாங்கூர் சமஸ்தானம் ஒரு பகுதியாக இருந்தது. தெலுங்கானா, ஆந்திரா இல்லவே இல்லை. அது தமிழகத்தில் உடனேயே, மன்னித்து விடுங்கள், மெட்ராஸ் பிரசிடென்சி உடனேயே இருந்தது. அந்த இன்றைக்கு இருக்கிற இரண்டு மாநிலங்களிலும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் ஒரு எண்பத்தைந்து சதவிகிதம் பேர் இருந்தார்கள். கன்னடமும் தனி நாடாக இல்லை. மைசூர் இது இருந்தது சமஸ்தானம். இந்த பகுதி தமிழ்நாட்டோடு இணைந்திருந்தது. ஒரு பரவலாக தெரியாத உண்மை, தமிழ்நாட்டில் இன்று வரை இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சட்டங்கள் சில, எல்லாம் அல்ல, இன்றைக்கும் கர்நாடகாவில் சட்டங்கள் இன்றைக்கும் கர்நாடகாவில் பின்பற்றப்படுகிறது கர்நாடக அரசால். அறநிலையத்துறை சட்டம் சவுத் கனரா யார் வேண்டுமானாலும் பார்த்து கேட்டு ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டு சட்டம்தான் சவுத் கனரா மாவட்டத்துக்கு பொருந்தும். அறநிலையத்துறை, இந்து அறநிலையத்துறை சட்டம். இது எல்லாமே காரணம் ஒரே பிரசிடென்சி ராஜதானி சென்னை ராஜதானியாக இருந்த காரணத்தால் தான். ஆனால் இவைகளை மொழிவாரி மாநிலமாக பிரித்த போது பெருமகனார் நேருடைய மாபெரும் தவறு, காங்கிரசுடைய மாபெரும் தவறு மொழிவாரி மாநிலமாக பிரித்தது. ஆறுகள், கடல், மலை, இவைகளை காடுகள், இவைகளை எல்லைகளாக வைத்து அதற்குள் வருகிற பரப்பை ஒரு மாநிலமாக அறிவி அறிவித்திருந்தால் இந்த பிரச்சனை வராது. நேரு பண்டிதர், பேரறிஞர் அண்ணாவை போல பேச்சாற்றல் மிகுந்தவர். ஆனால் கலைஞரை போல் திறமை உள்ளவர் அல்ல. நிர்வாகம் என்பது வேறு, பேச்சாற்றல் என்பது வேறு. எனவே அவர் செய்த தவறுதான். ஆனால் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஆறு மாவட்டங்களில் தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் கணிசமான தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் வாக்குகள் வைத்து மட்டுமே வாக்குகளை வைத்து மட்டுமே வெல்ல முடியும் அல்லது டெபாசிட் வாங்க முடியும் என்கிற நிலை. இதை யாரும் மறைப்பதற்கில்லை. அது மட்டுமல்ல, கேரள மக்களும் ஒரு பதினைந்து சதவிகிதம் பேர், ஒருவேளை நான் சொல்லுகிற கணக்கு தவறாக இருக்கலாம், கணிசமாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். எல்லைப்புற மாவட்டங்களிலெல்லாம் அவர்களை பிரித்து பார்க்க இயலாது. ஒரு நான்கு மாவட்டங்களிலே மலையாளம் பேசுகிற கேரள மக்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் வாக்கு இருக்கிறது. கன்னடமும் கன்னட செட்டியார்கள் இருக்கிறார்கள். கோயம்புத்தூர், சேலம் போன்ற மாவட்டங்களிலே அவர்களுக்கு கன்னட செட்டியார்கள், கன்னடம்தான் தாய்மொழி. பலர் எனக்கு நேரடியாக தெரியும், பதவியில் இருந்தவர்களையெல்லாம் எனக்கு தெரியும். என்னுடைய அருமை நண்பர்கள் ஒருவரும் காலஞ்சென்றவருமான சேலம் இரண்டு முறை திமுக எம்எல்ஏவாக இருந்து மறைந்து போன திரு குகை ஜெயராமன், சேலத்தை சார்ந்தவர், கன்னட செட்டியார். அவர்கள் எனக்கு சதவிகிதம் தெரியாது, தவறாக குறிப்பிடவில்லை, அவர்களும் இருக்கிறார்கள். இந்த வகையை பார்த்தால் உருது பேசுகிற மக்களும் இருக்கிறார்கள்.
நண்பர்களே, நான் முதலில் சொன்ன உதாரணத்தை திரும்பவும் சொல்லுகிறேன். தயவு செய்து உங்கள் தெருவில் நாற்பது வீடு இருக்குமானால் திமுக அண்ணா திமுக என்ற இழவையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நெஞ்சில் கை வைத்துக் கொண்டு அந்த நாற்பது வீடுகளில் எத்தனை பேர் தெலுங்கர்கள், எத்தனை பேர் தமிழர்கள், கன்னடர்கள் உண்டா, மலையாளம் பேசுகிறவர்கள் உண்டா, எத்தனை பேர் என்று தயவு செய்து கணக்கு பாருங்கள். எதிர்கால தமிழகத்தின் இளைஞர்களின் வாழ்க்கையை அழித்து விடாதீர்கள். இந்த மும்மொழியில் சத்தியமாக இந்தி, என் தாய் மீது ஆணையாக இந்தி இல்லை. பெரியாருடைய கன்னடத்தை படித்துவிட்டு போங்கள், எம்ஜிஆருடைய மலையாளத்தை படித்துவிட்டு போங்கள், கலைஞருடைய தெலுங்கு அதை படித்துவிட்டு போங்கள். மூன்றாவது மொழி வந்துவிடும், எந்த தவறும் இல்லை. தமிழ்நாட்டினுடைய பெரிய மனிதர்கள் பிள்ளை அத்தனை பேரும் பெரிய பள்ளிக்கூடங்களிலே மாதம் முப்பதாயிரம் ரூபாய் கட்டுகிற பள்ளிக்கூடங்களிலே, வருடம் நான்கு லட்சம் கட்டுகிற பள்ளிக்கூடங்களிலே பெயர்கள் தேவையில்லை. பல்வேறு மொழிகளை பிரெஞ்சு ஏனைய வெளிநாட்டு பாஷைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று மொழி கொள்கை வருமானால் ஒரு சாதாரண அரசு பள்ளியிலே மூன்று மொழி படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கரும்பு தின்ன கூலியா என்பது போல் அதற்கான பணத்தை மத்திய அரசு கொடுக்கிறேன் என்கிறது. எனக்கு பணம் வேண்டும், ஆனால் அந்த ஏற்றுக்கொள்கிறேன் என்று கல்விக் கொள்கையை இவர்கள் சொன்னார்கள். Very keen to sign M O U. பதினைந்து மார்ச் இருபத்தி நாலு தலைமைச் செயலாளர் எழுதிய கடிதம் மத்திய அரசு. ஒரு கமிட்டி பிறகு ஒரு செயலாளர் தலைமையிலே போட்டு அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். முதலமைச்சர் சொல்லுகிறார், இந்தியின் முகத்தில் நான் சமஸ்கிருதத்தை பார்க்கிறேன். இந்தியில் முகத்தில் நீங்கள் சமஸ்கிருதத்தை பார்த்தால் இதை ஒரு கமிட்டி போட்டா ஆராய்ந்து வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா? ஒரு பதினைந்து நிமிட நேரம் பேச முடியுமா என்றெல்லாம் நான் கேட்கவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சர் காமராஜரே சொன்னார், நோ ஹிந்தி நோ இங்கிலீஷ், நான் எப்படி பிரதம அமைச்சராக முடியும்? ஆனால் அதே காமராஜரிடம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது கேட்டார்கள், கிண்டலாக கேட்டார்கள் டெல்லியிலே, என்ன உங்கள் மக்கள், அப்போது காங்கிரசுடைய தலைவர் அவர், இந்தியை எதிர்த்து போராடுகிறார்கள் என்று அவர் சொன்னார். அது ஒன்றும் இல்லைன்னு, நீ ஒரு முக்கால்லாம் கார்டு, அப்போ போஸ்ட் கார்டு முக்கால்னா அவனுக்கு தமிழில் ஒரு லெட்டர் எழுதினா நல்லா நல்லா இருக்கியான்னு அவன் உனக்கு இன்னொரு முக்கால் நான் கார்டில் இந்தியில் வழி எழுதிடுவானே என்றார். நண்பர்களே, ஒரு படிக்காதவனுடைய மேதைத்தனம் அதில் பளிச்சிட்டது. இன்றைக்கு எதிர்கால இளைஞர்களை அழிக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள்.
இதுதான் உண்மையே தவிர எந்த விதமான நியாயமும் உங்களுக்கு மும்மொழி கொள்கையை எதிர்க்க இருப்பதாக நான் கருதவில்லை. இன்னும் எவ்வளவோ இருக்கிறது என்றாலும் நீங்கள் ஏழை மக்களை, ஒரு சாதாரண தமிழனை தடுக்கிறீர்கள். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால், இன்றைக்கு நேற்றல்ல, டி ஆர் பாலுவும் இன்னும் இரண்டு மூன்று தலைவர்களும் சோனியா காந்தியை ஒரு கூட்டணி சம்பந்தமாக தேர்தலுக்கு சந்திக்கப் போகிறார்கள். தயாநிதி மாறன் கூட போகிறார். ரிப்போர்ட்டர்கள் கேட்கிறார்கள், தயாநிதி மாறன் கட்சியில் தலைவரும் இல்லை, இப்போதுதான் கட்சியில் காணப்படுகிறார், கண்ணில் படுகிறார், அவர் எதற்கு இந்த டீமில் போகிறார்? கலைஞர் கொஞ்சம் கூட தயங்காமல் சொன்னார், அவருக்குத்தான் இந்தி தெரியும். ஸோ உங்கள் வீட்டு பிள்ளைகள் இந்தி படிக்கலாம், ஆனால் அது நாற்பது முப்பது ரூபாய் கட்டுகிற பள்ளி. இங்கே படிக்கக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால், ஏழைகள் பிழைத்துவிடக்கூடாது, முன்னேறிவிடக்கூடாது என்று நீங்கள் நினைப்பதை இது வெட்ட வெளிச்சமாக காட்டுகிறதல்லவா? திரு ஸ்டாலின் அவர்களே, நேரமின்மையால் இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தயவு செய்து நாம் எல்லோரும் கடவுளுக்கு பதில் சொல்ல வேண்டும். மிகுந்த கனிவோடு சொல்லுகிறேன், மக்களை மொழி பிரச்சனையில் ஏமாற்றி ஆதாயம் தேடாதீர்கள். அது உங்களுக்கும் நல்லதல்ல, உங்கள் கட்சிக்கும் நல்லதல்ல. நன்றி, வணக்கம்.